வெயிட் வந்து உங்களுக்கு செம்ம வெயிட்டாக இருக்குது.
ஸ்டாண்டோடையும் இருக்கு, நல்லா கிரிப்பாகவும் இருக்கு.
அதுலேயே ஸ்டோர் ஆகிக்கும்.
வாங்குறது இதுவும் சிலிக்கான் ஹேண்டில் கொடுத்துருப்பாங்க.
ஹேங்கிங்கும் பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Two in one தமிழில் இன்னைக்கு நம்ம மங்கள் மங்கல்ல செகண்ட் ஃப்ளோரில் என்னென்ன புதுசாக வந்திருக்குங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது நம்ம மங்கல்ல புதுசாக வந்திருக்க ஃப்ளவர் வாஷ் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல இருக்கு. இது பிளைன்ல இருக்குது. அதுலயே இந்த ஃப்ளவர் வாஷ் பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷிங்ல சிடி டைப்ல உங்களுக்கு வந்திருக்கும். அதுலயே இது பார்த்தீங்கன்னா பவுடர் கோட்டிங்ல வரும். நடு லைன்ல இந்த லைன்ஸ்லாம் வரும். அதில் மேட் ஃபினிஷிங்லாம் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃப்ளவர் வாஸ் வந்து பார்க்க செமையாக இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் ஸ்டார்டிங்கில் பார்த்த மாதிரி ரெண்டு கலரில் மங்கல்ல இருக்குது.
பார்த்தீங்கன்னா புதுசாக வந்திருக்க பழக்கூடை ரெக்டாங்கிள் ஷேப்ல வந்திருக்கு. நாலு சைஸ்ல நாலு கலர்ல நம்மளுக்கு வந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா இது கிரீன் கலர்ல இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிக்கிற மாதிரியும் இருக்கும்.
ஆ ஓகேடா.
அதுலயே இது பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் பெருசா வரும் உங்களுக்கு. மீடியம் சைஸ்ல வரும் உங்களுக்கு. இதுலயே இருக்கிறதுலயே பெரிய சைஸ் இதுதான் உங்களுக்கு. இது வந்து ரெட் கலர்ல வரும் உங்களுக்கு. பழக்குடையில பார்த்தீங்கன்னா இன்னொரு பெனிஃபிட்டும் இருக்கு. ஹேங்கிங்கும் பண்ணிக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா நியூவாக வந்திருக்க பீலர். இதில் வந்து நீங்கள் தோல் சீகும் போது கீழே அடியில் ஒரு பவுல் வச்சு பண்ணிங்கன்னா அதுலேயே ஸ்டோர் ஆகிக்கும் இந்த வேஸ்டேஜ்லாம். உங்களுக்கு ஒர்க் ஈஸியாக இருக்கும்.
ஓகேடா.
இது பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூபாய் ரேட் வருது. அதுலேருந்து டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போனால் எண்பத்தி ஒரு ரூபாய் தான் ரேட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸர். இதில் வந்து நீங்கள் ஆரஞ்சு பழம் கட் பண்ணிவிட்டு இதில் பாதியாக வச்சு இப்படி க்ரெஷர் பண்ணிங்கன்னா இதில் ஜூஸர் வந்து ஜூஸ் வந்துடும்.
ஓ, கீழே ஒரு பவுல் வச்சுக்கணும் இல்லையாடா?
ஆ, கீழே ஒரு பவுல் வச்சுக்கணும்.
ஆ ஓகேடா.
சாதம் வடிக்கிறதுக்கு நம்ம ஏதாவது ஒரு கிண்ணத்தை யூஸ் பண்ணுவோம். இப்போ அதுக்காகவே ஒரு புதுசாக ஒரு பாத்திரம் நம்ம மங்கல்ல ரெடியாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டாண்டோடையும் இருக்குது, நல்லா கிரிப்பாகவும் இருக்குது, நல்லா பாத்திரம் செம வெயிட்டாகவும் இருக்குது. டூ இன் ஒன்னாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது சாதம் வடிக்கிறதுக்காகவே வந்து கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நியூவாக வந்திருக்க தட்டு. இது நல்லா செம வெயிட்டாகவே இருக்குது உங்களுக்கு. நல்லா ஹெவியாகவும் இருக்குது, திக்னஸும் அதிகமாக இருக்குது. இது சைடில் மட்டுமே நான் கொத்து டைப் வந்திருக்கு உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா நாலு சைஸில் வரும் உங்களுக்கு.
இப்போ பாத்திரியே அதுலேயே இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சைஸ் உங்களுக்கு. அதுலேயே இது வந்து மூணாவது சைஸ் உங்களுக்கு. அதுலேயே இது பார்த்தீங்கன்னா நாலாவது சைஸ், நல்லா பெருசாக ஹெவியாகவே இருக்கும் உங்களுக்கு. இது மங்களோட ஓன் ப்ராடக்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஜி.
ஓகேம்மா.
பார்த்தீங்கன்னா triply மாடல் நம்மளுக்கு மூணு லேயர் வரும். ஸ்டீல் ஸ்டீலு அலுமினியம் ஸ்டீல் மூணு லேயர் வரும். இதில் வந்து ஃப்ரை பேன் சொல்லுவாங்க. டுவெண்ட்டி சென்டிமீட்டர் தான் ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு. இப்போ சின்னதாக உங்களுக்கு வேணும், ஒரு காம்பேக்டாக வேணும் எங்களுக்கு, ஒரே எக் இந்த மாதிரி போடுறதுக்கு வேணும் அப்படிங்கிறதுனால நியூவாக லான்ச் பண்ணிக்கிறாங்க. பன்னெண்டு சென்டிமீட்டர் வரும் உங்களுக்கு. நல்லா வெயிட்டாக இருக்கும் உங்களுக்கு. சிலிக்கான் ஹேண்டில் உங்களுக்கு ஹேண்டில் கொஞ்சம் ஹீட் ஆகாத மாதிரி நம்மளுக்கு வைப்பாங்க. கேஸ் இண்டக்ஷன் எல்லாமே வச்சுக்கலாம். சின்னதாக இருக்குன்னு வைக்க வேணாலும் வச்சுக்கலாம். நம்ம இண்டக்ஷன் எல்லாத்துக்குமே சப்போர்ட் ஆகும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா கடாய் டைப் தான். இது நமக்கு தாளிப்பு கரண்டி இந்த மாதிரி தாளிப்பு ஒன் சைடாக இருக்கிறதுனால எங்களுக்கு வழுக்குது இந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆவாங்கிறது இதுவும் சிலிக்கான் ஹேண்டிலில் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. பன்னெண்டு சென்டிமீட்டர் வரும் இதுவும் உங்களுக்கு. சின்னதாக காம்பேக்டாக. இது இண்டக்ஷன் கேஸ் எல்லாத்துலேயுமே வச்சுக்கலாம். இதுவும் வெயிட்டாக வரும் உங்களுக்கு. புதுசாக வந்திருக்கு. இதுவும் ட்ரைப்ளே மாடல் தான் உங்களுக்கு. த்ரீ லேயர் வரும். அதே மாதிரி அடிப்பிடிக்காம வருது த்ரீ. இது வந்து சிலிக்கான் ஹேண்டில் தான் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இப்போ ஒரு டம்ளர் இந்த மாதிரி பால் காசு ஒரு குழந்தைங்களுக்கு சூடு பண்ணணும்னா பெருசாக எடுத்து வைக்கணும் நம்ம. அந்த மாதிரி காய்க்கு காம்பேக்டாக கொடுக்குறதுக்கோசரம் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது இதுவும் கேஸ் இண்டக்ஷன் ரெண்டுலேயும் வச்சுக்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்ஷு. இதை நீங்கள் சர்வ் பண் சர்வ் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. டைனிங் டேபிளில் வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ரெண்டு சைஸ் இருக்குது. இதில் ஃபஸ்ட் சைஸ் தான் இது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஷ்ஷு தான், சர்வ் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. செம்ம வெயிட்டாகவும் இருக்கும். இதில் வந்து ரெண்டு மா மூணு மாடல் இருக்குது. சிடி டைப் இருக்குது, ப்ளைன் டைப் இருக்குது. சிடிலே கொஞ்சம் பிக் சைஸ் சிடியில் இருக்குது. இதுலேயே உங்களுக்கு ப்ளைன் மாடல்.
இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வேற ஒரு வீடியோல மீட் பண்ணலாம். Thank you friends, bye.